ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. லூக்கா பத்து பத்தொன்பதாவது வசனம். தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். ஒரு சேதமும் நமக்கு வராது. என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களா? ஏதாவது காரியத்தை குறித்த பயத்தோடு உங்கள் வாழ்க்கை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறதா? நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா காரியங்களிலும் உங்களை காத்து ரட்சிப்பதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் போதுமானவராக இருக்கிறார். நமக்காக ஜீவனையே கொடுத்தவர், நமக்காக மரண பரியந்தம் சிலுவையில் தன்னை ஒப்பு கொடுத்த தேவன் எந்த சேதத்திற்கும் அவர் நம்மை ஒப்பு கொடுப்பதில்லை. எந்த சேதமும் வராமல் அவர் நம்மை காத்து நடத்த போதுமானவராக இருக்கிறார். பாம்புகளையும் தேள்களையும் மிதிப்பதற்குண்டான அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். பாம்புகள் தேள்கள் என்று சொல்லப்பட்டிருப்பது ஆவிக்குரிய பயங்கரமான தீமைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் அவைகளின் மேல் வெற்றி சிறந்தார். உலகத்தின் மேல் ஆண்டவர் வெற்றி சிறந்தவர். அவைகளின் மேல் நமக்கு அதிகாரம் தந்திருக்கிறார். விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் காத்திருங்கள், ஜெபியுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் அவைகளின் மேல் நமக்கு அதிகாரத்தை தந்து அவைகளை ஜெயம் எடுப்பதற்கு தேவன் நமக்கு கிருபை செய்வார். பயம் வேண்டாம். நமக்கு அதிகாரத்தை தந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் பயப்படுகிற எல்லா காரியத்தின் மேலும் தேவன் உங்களுக்கு வெற்றியை தருவார். எதுவும் உங்களை சேதப்படுத்தாதபடி தேவன் உங்களை காத்து நடத்துவார். ஆகையினால பயப்படாமல் தேவ சமூகத்தில் விசுவாசத்தோடு கூட நில்லுங்கள். என்னை அழைத்த தேவன் எந்த சேதமும் வராமல் என்னை காப்பார் என்று சொல்லி அவரிடத்தில் விசுவாசத்தில் அமர்ந்திருங்கள். நிச்சயமாய் இன்றைக்கு அநேக காரியங்களில் கர்த்தர் உங்களை பாதுகாத்து நடத்துவார். உங்களை சந்தோஷமாக வைத்திருப்பார். உங்கள் தேவைகளை எல்லாம் கர்த்தர் சந்திப்பார். உங்கள் பயம் எங்கே இருந்து உருவானதோ அந்த பயத்தின் காரியத்தின் மேலே தேவன் தன் வல்லமையை வெளிப்படுத்தி உங்களுக்காக அவர் இன்றைக்கு கிரியை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். நிச்சயமாகவே கர்த்தர் கிரியை செய்வார். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த வார்த்தையை கேட்கிற யாவரையும் ஆண்டவராய் இயேசுவின் நல்ல நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. ஆமென்.